Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி 25/4 அன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவிக்கை நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ இது விண்ணப்பிக்க கடைசி நாள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 24/5/2025 அன்று உங்களுக்கு கடைசி நாள், அதாவது அடுத்த மாதம் 24 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ பொறுமையாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அடுத்ததாக விண்ணப்ப திருத்தச்சாளரை காலம் கொடுத்துருக்காங்க, 29/5/2025 முதல் 31/5/2025 வரை 3 நாட்கள் கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்ததாக தேர்வு நடைபெறும் நாள் கொடுத்துருக்காங்க, 12/7, 12 ஜூலையில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. என்ன எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 12:30 வரைக்கும் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ எப்பவும் போல தான் உங்களுக்கு ஓஎம்ஆரில் பார்த்தீங்கன்னா திருத்தங்கள் இருக்குது. ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த கூட்டி போடுற கன்ஃபியூஷன் எதுவுமே வந்து இப்போதைக்கு இருக்காது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் உங்களுக்கு நியூ ஃபார்மேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கூட்டி போடுறதுனால உங்களுக்கு அந்த டென்ஷன் அது எல்லாமே இருக்காது. அடுத்ததாக உங்களுக்கு 3 டேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா இந்த டேஸில் வந்து நீங்கள் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிராம நிர்வாக அலுவலருக்கு பார்த்தீங்கன்னா 215 வேக்கன்சி இருக்குது. அதுக்கப்புறம் இளநிலை உதவியாளர் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1621 வேக்கன்ட் இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3935 வேக்கன்சி தான் வந்து இப்போதைக்கு விட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து தற்காலிக பணியிடங்கள் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதை நீட்டிக்கவும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஸோ எல்லாருமே வந்து இவ்வளோ தானே விட்டுருக்காங்க ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. உங்களுக்கு வயது வரம்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சலுகைகள் இருக்கும். அண்டு ஆதரவற்ற விதவைகளுக்கு, முன்னாள் இராணுவத்தினருக்கும், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு தெளிவாக இங்கே கொடுத்துருக்காங்க, என்னென்ன பதவியோட பேரும், அதுக்கப்புறம் அவங்களுடைய குறைந்தபட்ச வயது எவ்வளோ இருக்கணும், உச்ச வரம்பு வயது உச்ச வரம்பு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இங்கே இந்த காலமில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி பிரிவுகளில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேஸ்ட் வைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத தனியாக கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து பணி நிறுவனத்தினுடைய பெயர், அப்புறம் வந்து தகுதி எவ்வளோ வந்து நீங்கள் 10th கிராம நிர்வாக அலுவலருக்கெலாம் நீங்கள் 10th முடிச்சிருந்தா போதும். ஸோ அதாவது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா போதும். இதன் இளநிலை ஒரு உதவியாளருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா விஏஓ அப்புறம் வந்து அசிஸ்டன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி கட்டாயம் வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 12th பொதுக்கல்வி அப்படிங்கிறப்ப 12th வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இதுக்கும் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சரியா? வனக்காப்பாளருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12th முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டச்சர் வந்து உங்களுக்கு பொதுக்கல்வி கட்டாயம் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். ஓகேவா? ஸோ நீங்கள் Tamil both higher, Tamil and English both higher வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ தமிழ் மட்டும் வச்சுருக்கீங்கன்னா அது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ், அந்த மாதிரி உங்களுக்கு தனித்தனியாக வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த பிடிஎஃப்பை வந்து கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வகுப்பு கல்வித்தரம் பெற்றிருக்கணும். அப்புறம் இராணுவத்தினருக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு தனித்தனியாக இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு வனக்காப்பாளர். ஸோ இதுக்கு வந்து தனியாக எவ்வளோ வந்து உயரம் இருக்கணும், அப்புறம் வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத ஆண் பெண்ணுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காலமும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான், நம்ம ஓரளவுக்கு எல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம எப்படியெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், என்ன மாதிரி ஃபார்மேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த டைம் உங்களுக்கு தமிழ் ரொம்ப ஈஸியாக இருந்தாலுமே உங்களுக்கு ஜிஎஸ்சில் டஃப் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எல்லாராலையுமே வந்து இந்த டைம் அடிக்க முடியும். ஏன்னா சிலபஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கிறதுனால. ஓகேவா? ஸோ அதனால் தமிழ் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆனால் வந்து அதே அளவுக்கு ஜிஎஸ்க்கும் நீங்கள் எஃபர்ட் போட்டே ஆகணும். ஓகேவா? ஸோ தமிழ் ப்ளஸ் ஜிஎஸ் ரெண்டுமே நீங்கள் சேர்த்து பார்க்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா மேக்ஸில் 25க்கு 22 அபவ், அதாவது 22 23 எடுக்கிற மாதிரி பாருங்கள். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கட் ஆஃப் வந்து இந்த டைம் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா வேக்கன்சியும் கம்மியாக விட்டுருக்காங்க. அண்டு கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் 170 ப்ளஸ் 175 ப்ளஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ கமெண்ட்டில் கேளுங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓஎம்ஆரில், அதாவது இதெல்லாம் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ எந்த மாதிரி சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா விண்ணப்பிங்க. உங்களுக்கு தனித்தனியாக வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த கோடெலாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக விண்ணப்பிச்சு முடிச்சதுக்கப்புறம் 3 டேஸ் உங்களுக்கு இடைவெளி கொடுப்பாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா திருத்துறதுக்காக. ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, திருத்த முடியல அப்படின்னா அந்த டைமில் பார்த்து கரெக்டாக திருத்திக்கோங்க. அவ்வளோதான். நம்ம ஓரளவுக்கு எல்லாமே வந்து பார்த்தாச்சு. சரியா? டீட்டெயிலாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 6th to 12th வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் பிஎஸ்டிஎம் வந்து கொடுங்க. ஸோ பிஎஸ்டிஎம்க்கு ரொம்பவே வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. ஓகேவா? ஸோ பிஎஸ்டிஎம் விட்டுறாதீங்க. 6th to 12th வரைக்கும் யாரெல்லாம் வந்து தமிழ் வழி கல்வி படிச்சிருக்கீங்களோ அவங்க எந்தெந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களோ ஸோ அங்கேருந்து போயிட்டு பிஎஸ்டிஎம் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? வாங்கி வச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள், மறந்துட வேண்டாம். அவ்வளோதான். பொறுமையாக விண்ணப்பிங்க. வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. ஓகேவா? தேர்வு கட்டண சலுகையை பொறுத்த வரைக்கும் 2 முறை மட்டும் கட்டணம் செலுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ 2 தடவை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கட்டணம் தேவையில்லை. மறுபடியும் நீங்கள் 3வது தடவை ட்ரை பண்ணுறீங்க, 3வது தடவை போயிட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியமன ஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் முன்னாள் இராணுவத்திற்கு ஒவ்வொரு ஒதுக்கீட்டு பிரிவிலும் 5% காலி பணியிடங்கள் வந்து ஒதுக்கீடு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இராணுவத்தினராக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்ததாக இராணுவ வீரர்களுடைய வாரிசுதாரர்கள் முன்னாள் இராணுவ வீரராக கருதப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாமே வந்து இராணுவ விதிகளின் கீழே வருது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஓகே, thank you all. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.